சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பல அற்புதங்களை நிகழ்த்திய ஒன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வெறும் 5 சொற்களை கொண்டதாக இருக்குது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் உள்ள ஒவ்வொரு சொற்களுக்கும் பல பல சிறப்புகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. தனித்தனி அறிவிப்புலையும் வந்திருக்கு, ஒட்டுக்காவும் அறிவிப்பு வந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா நமக்கு அறிவிப்புகள்லேயே அதிகமான அறிவிப்புகள் ஒரே விஷயத்தை பற்றி வந்ததுன்னா அது இதை மட்டும்தான் சொல்ல முடியும். அத்தனை வந்து பார்த்தா இதை பற்றி பல அறிவிப்புகள் வந்து சஹீகளே வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியுது. இப்போ நம்ம ஒரு விஷயம் ஓதுறோன்னா அது சஹீகான அறிவிப்பான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓடணும். நம்ம எல்லாமே ஓத தானே செய்கிறோம்னு நினைப்போம். ஆனால் நம்ம ஓதுற ஒவ்வொன்றும் நபி அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறையில் இருந்தால் மட்டும்தான் அதனுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அது இல்லாமல் நம்ம எதையாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு தேவைக்கு நம்ம நியத்து வச்சு ஓதுனோம்னா அது கிடைக்கலைன்னா நம்ம எந்த ஒரு குற்றமும் சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்மளுடைய அனுமானமாக போயிருமோ தவிர நாம் சஹீஹா இல்லையான்னு சொல்லி பார்க்காம பின்பற்ற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை நபி அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணுறோன்னா நம்ம தேவைகளுக்கு மற்ற விஷயங்களை தேடி போகிறோம். ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளே வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுருது. அதனால இதை ஓதுங்க, இந்த 5 சொற்கள் போதும் உங்களுக்கு வேண்டியதை இம்மையிலையும் தரும் மறுமையிலையும் தரும். யார் இந்த சொற்களை ஓதுறாங்களோ அவர்களுடைய தேவைகள் அனைத்தும் கபுலாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை விட சிறந்தது நீங்கள் பார்த்துடவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒன்று. அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் கண்ணை திறப்பாங்களாமா. கண்ணை திறந்தனும் திறந்த இடத்துலையே, அதாவது எந்திரிச்சு கூட போல, எந்திரிச்சு போய் ஒழுவு கூட செஞ்சு தொழுக போல, அதுக்கு முன்னாடி இதை ஓதுவாங்களாமா. ஓதிட்டு, யா அல்லாஹ், உலக நெருக்கடியிலேருந்து என்னை காப்பாற்று, இந்த நாள் முழுவதும் எந்த ஒரு நெருக்கடியும் எனக்கு உலகத்தில் வந்துடக்கூடாது அப்படின்னு துவா செய்வாங்களாமா. உலக நெருக்கடினா என்ன? நமக்கு காசு குறைவாக இருந்தாலும் நெருக்கடி, மனுஷர்களால் பிரச்சனை வந்தாலும் நெருக்கடி, என்ன வேணா இருக்கலாம். நமக்கு தெரியும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வருதா, உடல் ரீதியாக வருதா, சாப்பாட்டுக்கு பிரச்சனை வருதா, எல்லாமே நெருக்கடி. அத்தனை நெருக்கடியிலிருந்தும் வந்து என்னை காப்பாற்றுன்னு இதை ஓதிட்டு தான் கேட்டிருக்காங்க. காலையில் எந்திரிச்சனும் அல்லாஹ் இடத்துல துவா செய்யும் போது கூட இதை ஓதிட்டு கேட்டால் அல்லாஹ் அதை வந்து நிறைவேற்றுவான்னு சொல்லி நபி அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா இது எப்பேற்பட்டதாக இருக்கும். அதுவும் எந்திரிச்ச இடத்த விட்டு எந்திரிக்கவே இல்லை. அவங்க கண்ணை முழிச்சாங்க, அப்படியே ஓதுறாங்க, அப்புறம் தான் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு போய் ஒழுவு செய்கிறாங்க, தொழுகிறாங்க. அதே மாதிரி நைட்டு படுத்தணும் கடைசியாக பெட்டில் உட்காந்துட்டு நம்ம படுத்து தூங்குவோம்ல, அந்த சமயத்தில் இதை தான் ஓதிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னா காலையும் இரவும் நபியுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்கு முன்னாடியும் தூக்கத்துக்கு பின்னாடியும், தூக்கம்னு அதை சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக அது ஒரு சின்ன மரணம். அந்த சின்ன மரணத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் கூட நபி அவர்கள் இதை ஓதி தான் ஆரம்பித்து இதை ஓதி தான் முடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிறது தான் வந்து நமக்கு சிறந்ததாகவும் சுன்னத்தாகவும் இருக்கும். சரி, அப்போ காலையில் நைட்டு மட்டும் தான் ஓதிருக்காங்கன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அது இல்லாமல் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதி தான் நபி அவர்கள் துவா செய்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒன்று.
ஏன் இது அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒன்றுனா, ஏன்னா அல்லாஹ்விற்கு இந்த பூமி இருக்குது பாருங்கள், இந்த பூமியை விட சூரியன் உதயமாகக்கூடிய பூமியை விட விருப்பமானது இதுதானாமா. சுபஹானல்லாஹ். நமக்கு பூமியில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு முக்கியமாக இருக்குது, அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் நமக்கு பெரும் கஷ்டமாக தெரியுது, காசு தேவையாக இருக்குது, நிறைய விஷயங்கள் பூமிக்காக தான் நம்ம கேட்குறோம். எதுக்காக வந்து எல்லோரும் நியத்து வச்சு ஓதிட்டு இருக்கீங்க? கிடையவே கிடையாது. எல்லாருமே உலக கஷ்டத்துக்காக தான் நியத்து வைக்கிறோம். மறுமைக்கு வந்து நம்ம துவா செஞ்சுப்போம். எல்லாருக்குமே மறுமையில் சொர்க்கம் வேணும்னு தெரியும், மாட மாளிகைகள் வேணும்னு தெரியும், சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் கடக்கணும்னு தெரியும். எல்லாமே தெரிஞ்சாலும் அதுக்காக நியத்து வச்சு நம்ம எந்த காரியத்தையுமே யாரும் பெரும்பாலும் செய்கிறதில்ல, ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாருமே இந்த உலகத்துக்காக தான் செய்கிறோம். அப்போ அல்லாஹிற்கு இந்த பூமியை விட சிறந்ததாக ஒன்று இருக்குன்னா அதை ஓதி தான் இந்த பூமியில் நம்ம வாழக்கூடியதை நம்ம கேட்கணும். அப்போ இதை விட சிறந்த ஒன்று அல்லாஹுக்கு இருக்கும்போது அதை கொண்டு இதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதனால் உங்களுக்கு இந்த உலகத்தில் எந்த தேவை இருந்தாலும் அதை ஓதி பெற்றுக்கொள்ளலாம். அதுலேயும் வந்து இந்த பூமி பார்த்திங்கன்னா அல்லாஹுக்கு முன்னாடி ஒரு கொசுவுடைய ஒரு ரக்கைக்கு கூட இணை இல்லை அப்படி. ஆனால் நாம் இந்த பூமியில் இருக்கிற வரையும் நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பூமியை விட்டு அதை விட சிறந்ததை தேடி போகணும். அப்படி பார்க்கும்போது இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க சஹீஹான அறிவிப்பிலே. இதை ஓதினாலே போதும் தேவைகள் நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் அதிகமாக கூட இல்லை, 10 முறை ஓதினால் கூட நமக்கு வந்து போதுமானது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. இன்னும் வந்து யாரெல்லாம் வந்து இஸ்லாத்தை தழுவி வந்தாங்களோ அந்த சஹாபாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 விஷயத்தை மட்டும்தான் வந்து கற்றுக்கிட்டாங்க ஆரம்பத்தில். ஏன்னா நீங்களே சொல்லுங்கள், அவங்க வந்து காஃபிராக இருந்திருப்பாங்க, மக்கத்து காஃபிராக இருந்தவங்க, குறைசீனராக இருந்தவங்க எல்லாரும் இஸ்லாத்துக்கு தழுவி வரும்போது ஒரே நாளில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியுமா? கற்றுக்க முடியாது. அங்கே நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த மாதிரி இல்லை காலம். அங்கே வந்து பார்த்தா தேடி தேடி கொண்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இஸ்லாத்துக்கு வந்தவங்க என்ன செய்யணும்னு பார்த்தா ஒரு 4-5 அமல்களை கற்றுக் கொடுத்தாங்க. அதில் ஒரு விஷயமாக இந்த சொற்கள் இருந்துச்சு. இதை தான் அவங்க ஓதுவாங்க எல்லா கஷ்டத்தின் போதும், எல்லா தேவையின் போதும், மலையேறும் போது கூட இதை ஓதிவிட்டே ஏறுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. இதை நம்ம தேவைகளை நியத்து வச்சு நம்ம அதிக அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. 10 முறை ஓதுனாவே நமக்கு கிடைக்கும்னா 1000 முறை ஓதுனா, 5000 முறை ஓதுனா நினைத்து பாருங்கள். நீங்கள் எதுக்கு நியத்து வச்சாலும் அந்த நியத்து உங்களுக்கு கபுலாகும். அதிக அதிகமாக ஓதலாம், எல்லா நேரமும் ஓதலாம். காலையில் எந்திரிச்சது நைட்டு படுத்துக்கிட்டு கூட நீங்கள் ஓதலாம். ஒழு அவசியம் இல்லை. நம்ம தலையில் வந்து முடியை மறைத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து தொழுகை இல்லாத பெண்கள் கூட வந்து ஓதலாம். அப்போ நீங்கள் இதை ஓதிக்கொண்டே இருங்க. ஏதாவது ஒரு தேவைகள் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்குன்னா அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த காரியம் எனக்கு முடியணும், 10 நாளுக்குள்ளே முடியணும்னு நியத்து வச்சு 10 நாளும் ஓதுங்க ஓதுங்க ஓதுங்க, ஓதிக்கொண்டே இருங்க. அவ்வளோதான். அல்லாஹ் உங்களை பார்த்துக்கொள்வான். அதை வந்து அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, 10 நாளாக இருந்தாலும் சரி. ஒரு விஷயம் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. இதை தான் நான் நியத்து வைத்து ஓதுனேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு முந்தின நாள் வந்து ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் வந்து என்ன பண்ணேன், அவ்வளோதான் இனி வந்து இது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு வந்து பார்த்தா ஈவினிங் 5 மணிக்குள்ளெல்லாம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து இதை தான் நியத்து வச்சு ஓதுனேன். அந்த அன்னைக்கு ஆரம்பித்து அது ஓதிட்டே இருந்தேன். 5 மணிக்கு மேலே தான் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, 5 மணினா க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு 5 மணிக்கு மேலே 5:30 மணிக்கு தான் அது வந்து பார்த்தா அந்த மெசேஜ் வந்துருந்துச்சு, அந்த மெயில் வந்துருந்துச்சு. அது பார்த்ததுக்கு பிறகு தான் எனக்கே திருப்தியாக இருந்துச்சு. முடிஞ்ச இது கிடைக்காது, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்ப நாள் காத்துட்டோமே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதே அப்படிங்கும்போது இதை தான் நான் நியத்து வச்சு ஓதிக்கிட்டே இருந்தேன். கணக்கே வைக்கல, அது பாட்டு ஓதிக்கிட்டே இருந்தேன். நாள் ஃபுல்லாக ஓதிக்கிட்டே இருப்பேன். ஓத ஓத கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை இதை லேசாக்கி வச்சிரு, இது கிடச்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், யா அல்லாஹ் உனக்கு தெரியும் இதில் என்ன நல்லது இருக்குது, எனக்கு தெரியாது இதில் என்ன நல்லது இருக்குது கெட்டது இருக்குன்ட்டு உனக்கு தான் தெரியும், இருந்தாலும் எனக்கு இதை நல்லதாக்கி கொடுத்துரு கொடுத்துருன்னு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து கிடைக்காதுங்கிறக்கூடிய விஷயம் கூட ஒரே நாளில் முந்தின நாள் காலையில் ஒரு 10-11 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் ஒரு 5-5:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா யோசிச்சுக்கோங்க. ஓதிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு உங்கள் நியத்தை வைங்க, இது ஒன்றை கொண்டே அனுபவித்துக் கொள்ள முடியும். அதுதான் திக்ரே ஃபாத்திமான்னு சொல்லக்கூடிய சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த திக்ரை ஓதுறீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய முதல் 4 எழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுவை புகழக்கூடியது. அந்த நாளுக்குமே வந்து இந்த உலகத்தை விட சிறந்ததுன்னு சிறப்பு இருக்குது. ஐந்தாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய நாட்டத்தில் தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லா காரியத்தையும் வந்து சொல்லக்கூடியதாகவும் ஒப்படைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனால இந்த ஐந்தையும் சேர்த்து ஓதிக்கோங்க. சுபஹான் அல்லானா பரிசுத்தமானவன், அல்ஹம்துலில்லானா புகழுக்குரியவன், அல்லாஹ் அக்பர்னா மிகப்பெரியவன், அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லானா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன். அதுக்கப்புறம் லா ஹவுல வலா குவத்தனா தீமையை விட்டு விலகி நன்மையை செய்ய சக்தி பெறுவது அல்லாஹ்வை கொண்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓதக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றை விட சிறந்தது. 10 முறை இதை ஓதுங்க, உங்கள் தேவை நிறைவேறும்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ ஒவ்வொரு தடவையும் இதை ஓதி ஓதி துவா செஞ்சுட்டே இருங்க, உங்கள் தேவைகள் நிறைவேறும். அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி, எத்தனை தடவையாக இருந்தாலும் சரி, ஹலாலான தேவையாக இருந்தால் போதுமானது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.